அமித்ஷா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு, ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் வெட்கப்படக்கூடிய நாள் விரைவில் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க.
ஆ
எதிர்கட்சியினர் வந்து ஹிந்தி கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரியலையா அப்படின்றாரு. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பேசும்போது அவருக்கு ஆதரவாக, அதாவது அமித்ஷா அவர்களுடைய கருத்துக்கு ஆதரவான ஒரு பதிலை தான் கொடுத்திருக்காரு.
இல்லை இல்லை இப்போ ஐயா வந்து எடப்பாடி ஐயா வந்து அவங்களோட கூட்டணி வச்சிருக்கும் போது அந்த கருத்துக்கு எது கருத்து பேச முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், அவங்க ஆங்கிலத்தை புறந்தள்ள நினைக்கிறது வந்து இப்போ இந்திய எல்லா இடத்துக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு ஒரு கெடு வாய்ப்பாக வந்து யாரும் ஆங்கிலத்தை விரும்பி கற்கல. வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்ட காலத்தில் அவன் உருவாக்குனதான் இந்த நாட்டு கட்டமைப்பு. நம்ம பல்வேறு நிலப்பரப்புகளாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அதில் இப்போ பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லாம் எந்த நாட்டிலையும் ஆங்கிலம் இல்லை. பிரான்ஸ்னா பிரெஞ்சு, அப்படி அவன் மொழியில் இருப்பான். தொடர்புக்கு கூட அதை பயன்படுத்திக்கிற மாட்டாங்க. நமக்கு ஒரு தொடர்பு மொழியாக ஒரு கெடுவாய்ப்பாக நமக்கு ஒரு இந்த ஆங்கிலம் தேவைப்படுது. இப்போ நீங்கள் தெலுங்குல இருக்கீங்க, இருக்கீங்க, அவர் கன்னடத்தில் இருக்கிறார், அவர் ம மலையாளத்தில் இருக்காரு, நான் தமிழில் இருக்கிறேன்னா நமக்குள்ள ஒரு தொடர்பு மொழி தேவைப்படுது. அதுக்கு நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறோம். அவரவர் மொழி அவரவருக்கு ஒரு தொடர்பு மொழி, அப்படிதான் கட்டமைக்கப்பட்டது. இப்போ இவங்க வந்து அவங்க தாய்மொழியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.